டேய் சிவா, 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 டே பையா விஜய், அங்கே பாருங்க, இந்த காக்காய்க்கு தண்ணி வைக்கிற டப்பாவை அது எப்படி ஏறி எடுத்தான்னு தெரில. எடுத்துகிட்டு வந்து அதை டார் டாராக கிழிச்சி வச்சுருக்கிறான். அதெல்லாம் இனிமேல் தண்ணி வைக்க முடியாது. அது மாதிரி இன்னொரு டப்பா இருக்குது, அதில் வச்சிடலாம். ஏண்டா சிவா, நேற்று நான் போகும்போது உங்களுக்கு நான் கறி கோழி தலையும் கோழிக்காலும் எடுத்துகிட்டு வந்து இங்கே வேவிச்சு தானே போட்டு போனேன். என்னோட வராதிங்கடான்னு சொன்னால் நடந்து போனால் பின்னாடியே வரீங்க. எங்கே நடந்து போனாலும் பின்னாடியே ரெண்டு பேர் வரீங்க. நீங்கள் ரெண்டு பேரும் என்ன எனக்கு பார்ட்டி கார்டா? ஆ, ஏண்டா பசங்க பின்னாடியே வரீங்க? கறி விருந்துக்கு போனால் பின்னாடியே வரீங்க. அசிங்கமாக. உங்களை ரெண்டு பேர்த்தையும் கூப்பிட்டு போய் நான் எங்கே உட்கார வச்சுட்டு நான் நடுவில் உட்காந்துக்கிட்டா நீங்கள் ரெண்டு பேரும் பக்கத்தில் பக்கத்தில் உட்காந்துக்கிறீங்களா? சாப்பிட்லாம். ம், உங்களுக்கு நான் நான் கறி விருந்துக்கு போகிறேன்னு உங்களுக்கு கறி விருந்து போட்டுட்டு தானே போனேன். அப்புறம் எதுக்குடா வந்தீங்க என்னோட? ஏண்டா பரதேசிங்களே, டேய் பரதேசிங்களே, உங்களை நான் அப்படியே வளர்த்தனே? சொல்லு, உங்களை நான் அப்படியே வளர்த்தனே? எவ்வளோ பொறுப்பாக நாங்கள் போனால் நீங்கள் க இங்கே கஷ்டப்படுவீங்கன்னு சொல்லிவிட்டு ஃபுல்லும் போட்டு சாப்பிட வச்சு தானே கூப்பிட்டு போகிறேன். ஆனால் அங்கே ரெண்டு பேர் வந்து நிற்கிறீங்க. அங்கே போய் அந்த சமையல்காரர்கிட்ட சொல்லி கொஞ்சமாக சாப்பாடும் எலும்பு கறியும் எடுத்துகிட்டு வந்து பிசைஞ்சு உங்களுக்கு போட்டுட்டு நான் போய் விருந்தில் உட்காடுறேன். ஏன்டா அசிங்கமாக இல்லை? உனக்கு என்ன அசிங்கமாக இருக்குது? எனக்கு தான் அசிங்கமாக இருக்குது. சே பரதேசி, நீ ஏன்டா இப்படி பண்ணுற? டேய் பையா, டே பையா விஜய், இவன் விஜய் இருக்கிறானே அவன் கூட கொஞ்சம் பின்னாடி போகிறான். இவன் என்ன பண்ணுறான் தெரியுமா? கூடவே வந்து வந்து நிற்கிறான். அதுக்குள்ளே அவசரமாக சாப்பிட்டு வந்து நான் சேரில் உக்காந்துட்டுக்கிறேன். என்னடா காலில் மெது மெதுன்னு படுதுன்னு பார்த்தா காலடியில் வந்து படுத்துக்கிட்டான். சேர் சாப்பிட்டுட்டு இருக்கிறேன். அவங்க என்ன நினைப்பாங்க? ஏண்டா பக்கத்துலேயே இருந்தால் கூடவே வருவீங்க. இனிமேல் பக்கத்து வீட்டுக்கு போனால் கூட வண்டி எடுத்துக்கிட்டு தான் போகணும், நடந்தெல்லாம் போகக்கூடாது. நடந்து எங்கே போனாலும் கூட வருவானுங்க பசங்க. ஏன்டா பசங்க இப்படி பண்ணுறீங்க? அதுவும் சிவா இருக்கிறானே, யாரையும் கண்டுக்கிறதில்லப்பா. இவன் பாட்டுக்கு ராஜநாடை போட்டுக்கிட்டு இவன் பாட்டுக்கு வரான்.